போதும் மகாராஜா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இன்னொரு தடவை பண்றேன், இப்ப சரியாயிடும். முடிஞ்சிருச்சு. இப்ப எப்படி இருக்கு?
உங்களோட கிருபைதான் மகாராஜா, இல்லனா நான் யாரு?
கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாயிடும்.
சரிங்க மகாராஜா.
சாரதா,
நானும் கொஞ்சம் வீட்டுக்கு போறேன்.
ஏன் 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 ஏன்
என்னன்னு தெரியல, வயிறெல்லாம் கலக்குது. வயிறுல ஒரு மாதிரி இருக்கு. வயிறு எப்படி இருக்கும்போது இதுக்கு மேல என்னால முடியாது.
சாரதா இரு,
ஐயோ, சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல என்னால முடியாது.
இங்க பாரு, நீ இங்க பார்த்த விஷயம் என்ன ஆனாலும் சரி யாருக்கும் வெளியே தெரியவே கூடாது.
இப்போ நான் இந்த விஷயத்த வெளியே யார்கிட்டயும் சொல்லலைன்னா வயிறுல இருந்து வர சத்தம் எப்படி அடங்கும் சொல்லுங்க? மறுபடியும் சத்தம் வருது, என்னால முடியாது.
ஏய்
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இங்க வாங்க.
சொல்லுங்க மகாராஜா. வணக்கம் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு கண்ணுக்கு போடுற ஏதாவது மருந்து தெரியுமா? சௌதாமணி தேவியோட கண்ணுல ஏதோ குத்திருச்சான். நான் கண்ணுல ஊதி அதை வெளியெடுக்க முயற்சி பண்ணேன், ஆனாலும் அது இன்னும் குத்துதான்.
நீங்க அவங்க கண்ணுல இருந்தத ஊதிட்டு இருந்தீங்களா?
கண்ணுல இப்படி ஏதாவது விழுந்தா கண்ணுல ஊதுறதை தவிர வேற எந்த வழியும் எனக்கு தெரியல.
மகாராஜா, நீங்க அவங்க கண்ணுல ஊதுனது இப்ப இங்க பெரிய பிரச்சனையா ஒரு மாதிரி இருக்கு. நீங்க நல்லா மாட்டிக்கிட்டீங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
அது நான் ராஜ வைத்தியர்கிட்ட கேட்டு சொல்றேன் மகாராஜா. அவர்கிட்ட கண்டிப்பா ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும். நான் வரேன்.
3 தடவை சொல்ல நீ முயற்சி பண்ணிருக்க, ஆனா எதுவும் சொல்ல முடியல. வார்த்தை தொண்டையிலே சிக்கிடுச்சா என்ன? ஏன் உன்னோட வயிறை புடிச்சிட்டு நிக்கிற?
மகாராணி, நான் உங்களையும் மகாராஜாவையும் எங்க வீட்டுக்கு விருந்துக்காக அழைக்கலான்னு இங்க வந்திருக்கேன்.
என்னை ஏற்கனவே நீ 5 தடவை கூப்பிட்டுட்ட, இதுக்கப்புறமும் சொல்றதுக்கு எதுவும் இருக்கா? நீ பண்றத பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? இந்த சமயக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்கள சமைக்க சொல்லிருப்பாங்க. ஆனா என்ன சமைக்கணும் ஏது சமைக்கணும்னு சொல்லிருக்கவே மாட்டாங்க. சரி, இப்ப நீ உன் கண்ணை மூடிட்டு நல்லா யோசிச்சு சொல்லு. இதையும் தாண்டி நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
நான் மகாராஜாவையும் ராஜநர்த்தகி சௌதாமினியும் தோட்டத்துல பார்த்தேன். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு நான் பார்க்கவே இல்லை.
ஐயோ கடவுளே, அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. உண்மையை சொல்லு சாரதா, அப்படி எல்லாம் நடந்ததா?
என்ன
மகாராஜா ராஜநர்த்தகி சௌதாமினி கிட்ட நடனம் ஒண்ணும் கத்துக்கலையே. அவருக்கு தான் இந்த கலையெல்லாம் ரொம்ப பிடிக்குமே.
கொலையில இருக்கிறவங்களையும் பிடிக்கும் போல.
சாரதா, தோட்டத்துல நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு.
மகாராணி, எனக்கு அங்க இருக்கிறது இங்கேயும் இங்க இருக்கிறது அங்கேயும் பேசுற பழக்கம்லாம் இல்ல. அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குற பழக்கம் சுத்தமாவே இல்ல. ஆனா நானும் மகாராணி சின்னாதேவியும் தோட்டம் பக்கம் போகும்போது
சாரதா, எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு சுத்தமா புரியல. மகாராணி சின்னாதேவிக்கு எனக்கும் முன்னாடி தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க தோட்டத்துல இருந்தே பாத்திருக்காங்க.
மகாராணி சின்னாதேவிக்கு தெரியாத இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா அவங்க பார்த்த உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா நான் கடைசி வரைக்கும் அங்கதான் இருந்தேன்.
என்ன பார்த்த சாரதா? எனக்கு இப்பவே சொல்லு.
நான் உங்களுக்கு இதுக்கு மேல என்ன சொல்றது மகாராணி?
சௌதாமணி தேவி, என்னை விட்டு போகாதீங்க.
நான் உங்ககிட்ட இருந்து விலகி போகவே மாட்டேன் மகாராஜா. நான் எங்க பார்த்தாலும் உங்க கிருபை தான் இருக்கு.
இதுக்கு மேல நான் வேற என்ன யோசிக்க முடியும்? ஆனா நான் எதை பார்த்தேனோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் அங்கிருந்து உடனே கிளம்பிட்டேன்.
எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, என்னோட வாழ்க்கையே நாசமா போயிடுச்சு. இல்ல, இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
உன்னை காண நான் ஓடி வந்தேன், உன் மனதை. தனிமணி, சௌதாமினி தோட்டத்துல தனியா இருக்கிறதா நீங்க சொன்னீங்க. அதனாலதான் அவளுக்காக ஒரு சிறப்பான பரிசை நான் கொண்டு வந்திருக்கேன். ஒருவேளை நீங்க சொன்னது உண்மை இல்லைன்னு வச்சுக்கங்க.
குருஜி, பகலுக்கும் ராத்திரிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு குருஜி?
நிறைய
உண்மைக்கும் பொய்யுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
நிறைய வித்தியாசம் இருக்கு.
அதே வித்தியாசம்தான் உங்க பேச்சுக்கும் எங்க பேச்சுக்கும் இடையில இருக்கு குருஜி.
என்ன தனிமணி, சௌதாமினியோட அவங்களும் இருப்பாங்களே, அதான் அவங்க அத்தை.
குருவே, நாங்க கேள்விப்பட்டபடி சௌதாமணி அங்க தனியா தான் இருக்காங்க.
அப்படியா? கண்டிப்பா
குருஜி, உண்மை உங்க கண்ணு முன்னாடி தான் இருக்கு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
நிரூபிக்க வேண்டியதில்ல.
100% உண்மை. ஆனா இந்த சௌதாமினி தேவி எப்படி அவ்வளோ சீக்கிரம் அவ உடைய மாத்திக்கிட்டா? சின்ன மகாராணி கண் கலங்கி நிக்கிறாங்க.
சின்ன மகாராணி, நீங்க ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா குருஜி.
என்னாச்சு மகாராணி? நீங்க எப்பவும் மலர்ந்த முகத்தோட சந்தோஷமா இருப்பீங்களே. ஆனா இன்னைக்கு இந்த தோட்டத்துக்கு நடுவுல உங்க முகம் அப்படியே வாடி போயிருக்கே. ஏதாவது பிரச்சனையா மகாராணி? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி என்ன பிரயோஜனம் குருஜி?
யார் என்ன பண்ணாங்க சின்ன மகாராணி? அவன் பேர் என்னன்னு சொல்லுங்க. எவ்வளவு தைரியம் அவனுக்கு! யாருன்னு சொல்லுங்க. இப்பவே நான் என்னோட தெய்வீக சக்தியை பயன்படுத்தி அவனை அழிச்சிடுறேன்.
ஐயோ கடவுளே, இந்த கிழவனோட நாட்களை குறிச்சு வச்சுக்கோ.
குருவே, இப்ப மொத்தமா முடிச்சு என்ன பிரயோஜனம்?
அமைதியா இருங்கடா முட்டாளுங்களா. சின்ன மகாராணி, நீங்க அவனோட பேரை சொல்லுங்க. யார் அவன்?
சௌதாமினி.
அப்படியா? சௌதாமினி தேவியா? ஆனா
ஆனா என்ன குருஜி?
சௌதாமினி அப்படி என்ன பண்ணாங்க?
மகாராஜாவும் சௌதாமினி தேவியும் காதலிக்கிறாங்க.
காதல் வந்திருக்கா மகாராஜாவுக்கும் சௌதாமினி தேவிக்குமா?
நான் இப்ப இல்லைன்னு சொன்னா உண்மை ஏதோ பொய்யாக போறது இல்லல்ல. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நெருங்கிட்டாங்கன்னா, எவ்வளவு நெருங்கிட்டாங்க குருஜி.
எவ்வளவு நெருங்கிட்டாங்க மகாராணி?
அதை என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டாங்க. அந்த நெருக்கம் தான் அவங்களுக்கு காதலா மாறிடுச்சு.
மகாராணி திருமலாம்பா, எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு. நீங்க வெளியே சொல்ற அளவுக்கு தைரியம் இல்லாத அந்த விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிடுங்க. ஓ ஓ
குருஜி, இது மட்டும் இல்ல,
அப்படின்னா இதையும் தாண்டி இன்னும் இதை விட மோசமா இருக்கா?
மகாராஜா சௌதாமினி தேவி எப்படி கட்டி பிடிச்சி என்ன சொன்னாருன்னா,
சௌதாமணி தேவி,
சொல்லுங்க மகாராஜா.
என்னோட மனசுல ரொம்ப ஆழமா நீங்க வரணும். யாராலையும் உங்களை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு.
எல்லாம் உங்க விருப்பம்தான் மகாராஜா.
நான் ஒன்னு சொல்லவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களோட அழகுக்கு முன்னாடி ஊர்வசி மேனகாவுடைய அழகெல்லாம் தோத்து போயிடுச்சு சௌதாமணி.
உண்மையாதான் சொல்றீங்களா மகாராஜா?
உண்மைதான். நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
எல்லா ஜென்மத்திலையும் நான் உங்களுக்கு தான் சொந்த மகாராஜா.
குருவே, பாத்து பாத்து குருவே.
மகாராணி திருமலாம்பா, இந்த கேவலமான சம்பவம் எங்க நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இங்கதான் இதே தோட்டத்துல தான் என்னோட மகாராஜாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா குருஜி.
குருவே, குருவே. தனி, நாம இப்ப நம்ம குருவை தூக்கிட்டு தான் போனோம் போல.
மணி, ஐயோ, என் முதுகெலும்பே உடைஞ்சிருச்சு.
என் முதுகு போச்சு.
மணி, நம்ம குருஜி மன வருத்தத்துல அப்படியே நின்ன இடத்துல செத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
போயிட்டாரா? உண்மையாவா? வா வா வா, போய் பாப்போம் வா.
வா வா போய் பார்க்கலாம்.
அப்ப சரி, குரு மேல 4-5 பூவை போட்டு இறுதி சடங்கு முடிச்சிட வேண்டியதுதான். சௌதாமினி தேவி செஞ்ச காரியத்தை நினைச்சு நம்ம குரு அசையாத மரம் மாதிரி அப்படியே நிக்கிறாரு. பண்டித ராமகிருஷ்ணர், வா வா போலாம் போலாம்.
வா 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 வா.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா.
வணக்கம்.
வணக்கம். குருஜி என்ன எப்படி நிக்கிறாரு? என்னாச்சு?
அவருக்கு ஒண்ணுமே ஆகல, அவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு.
அவர் பண்ணக்கூடாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப பாரமா.
ஏய், என்ன சிஷ்யர்கள் நீங்க இப்படி பேசுறீங்க?
ஏ மணி, முதல்ல இத சொல்லு, இந்த பாரத்தை எங்க தூக்கி போடுறது, எங்க வைக்கிறது, எங்க வைக்கிறதுன்னு கேட்டேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுக்கு நடக்கிற எதுவுமே தெரியாதா என்ன?
என்ன நடக்குது?
அரண்மனை மொத்தமும் மகாராஜாவும் சௌதாமினியோட காதல் கதையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அட என்ன நீங்க என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
நாங்க ஒன்னும் சும்மா சொல்லல பண்டித ராமகிருஷ்ணா, உண்மையை தான் சொல்றோம். மகாராணி திருமலம்பா எங்க கிட்ட அழுதுகிட்டே மொத்த கதையும் சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
என்னோட மனசுல ரொம்ப ஆழமா நீங்க வரணும். யாராலையும் உங்களை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
தனிமணி, அந்த மாதிரி எதுவும் நடக்கல சரியா? எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
பண்டிட் ராமகிருஷ்ணா, முதல்ல நாங்களும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்
என்ன தெரிஞ்சது?
தோட்டத்துல நடந்த விஷயம் எல்லாம்.
தோட்டத்துல என்ன நடந்துச்சு?
அதுதான் காதல் கதை நடக்குதே, வேற என்ன?
உங்களோட கட்டுக்கதெல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்ல சொல்ல இன்னும் வேற ஏதாவது இருக்கா?
பண்டித ராமகிருஷ்ணா, எங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும், இதை தவிர வேற எதுவுமே.
போதும், குருஜியை கூட்டிட்டு இங்க இருந்து போங்க.
சரி போலாம்.
போலாம்.
பார்த்து பார்த்து கூட்டிட்டு போங்க. போயிட்டு வாங்க குருஜி.
ராமா, இந்த ஒரு விஷயம் மட்டும் காட்டுத்தீ மாதிரி வேகமா பரவிட்டு இருக்கு.
ஆமா பந்து, ஆனா என்ன வருத்தம்னா இதெல்லாம் சொன்னதே அந்த சாரதா தான். இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவளோட வயிறு சரியா போயிருக்கும். கடவுளே, இந்த விஷயம் இன்னும் வேற யாருக்காவது தெரிஞ்சா ரொம்ப பெரிய அவமானம் ஆயிடுமே.
ராமா, நீ ஒண்ணுமே பண்ணாத, இல்லனா உன்னோட துரதிருஷ்டம் உன்னையே தூக்கி சாப்பிட்ரும்.
இல்ல பந்து, என்னால அமைதியா இருக்க முடியாது. குறைஞ்சது சாரதாவையாவது நான் தடுக்கலாம்ல. வா போலாம். சாரதா, சாரதா, சாரதா!
ஐயோ, சாரதா அரண்மனைக்கு போயிருக்கா.
தெரியும்
நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட போயிருக்கா.
குண்டப்பா, அது எனக்கு தெரியும்.
லாமா, உனக்கு எல்லாம் தெரியும்ல, அப்புறம் ஏன் கேக்குற?
நான் ஏன் கேக்குறேன்னா, சாரதா, நான் உனக்கு அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ ஏன் அந்த ரகசியத்தை அரண்மனை முழுக்க பரப்பி விட்ட? மகாராஜாக்கு இருக்கிற மரியாதையை பத்தி யோசிக்கவே இல்லையா நீ?
எடுங்க.
அம்மா தாயே, எதை எடுக்கணும்?
எல்லாத்துக்கும் என் பேரை எடுத்து எல்லா பழியும் என் மேலேயே போடுங்க. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காட்டு தீ மாதிரி பத்திக்கிட்டு வேகமா பரவிடும். யோசிங்க, நான் ஒரு பொண்ணு தானே.
இதுல என்ன சந்தேகம்? நீ பொண்ணு தானே.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் வெளியே சொல்லலைன்னா என் வயிறு நிலைமை என்ன ஆகும்னு நீங்க யோசிச்சிங்களா? அப்படி இருந்தும் நான் ரொம்ப உஷாரா ஒண்ணு பண்ணேன். ஒரு ஒருத்தர்கிட்டயும் நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டேன், இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு.
ஐயோ சாரதா, சாரதா!
நீங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எந்த விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஞாபகம் இருக்கட்டும், நான் தான் இந்த வீட்ல எல்லாரும் விட பெரியவ. எல்லா விஷயமும் நீங்க முதல்ல என்கிட்ட தான் சொல்லணும். உன்னால அதெல்லாம் முடியாது. ஆனா சாரதா, நீ ஏன் எனக்கு இப்படி பண்ண? நீ என்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த மறைச்சிருக்க. ஒரு பெண்ணா இருந்து நீ இன்னொரு பெண்ணு கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிருக்க. சாரதா, நீ இப்போ என்னோட சாரதா இல்ல. ஆனா அம்மா, நான் உங்ககிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன். அது என்னன்னா,
சாரதா, இன்னொரு வார்த்தை உன் வாயிலிருந்து வெளியில வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்னோட இந்த கட்டையை விட எதுவும் மோசமா இருக்க வாய்ப்பே இல்ல. ஆமா, இன்னைக்கு நானும் மகாராணி சின்னதேவியும் தோட்டத்துல என்ன பார்த்தோங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் உறுதியா சொல்ல முடியும், கூடிய சீக்கிரம் ஒரு புது மகாராணி வரப்போறாங்க. அது வேற யாரும் இல்ல, ராஜ நடன கலைஞர் சௌதாமினி தேவிதான்.
ஐயோ அம்மா, இல்ல இல்ல, இந்த சாரதா ஏதோ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா.
மகாராஜா சௌதாமினி தேவிய காதலிக்கிறாரு, அதனால காதல் கல்யாணம் நடக்கலாம்.
சந்தோஷமா? இப்போ உனக்கு திருப்தியா இருக்குமே. இனிமே உனக்கு வயித்துல எந்த சத்தமும் கேட்காதே.
வயித்துக்குள்ள கேக்குற அந்த சத்தம் நின்னுடுச்சு.
இவங்களுக்கு என்னாச்சு?
அந்த வயித்து வலி எங்கேயும் போல, இவ வயிறுல இருந்து என் வயிறுக்கு வந்துருச்சு. நானும் ஒரு பெண் தானே, அதனால எனக்கும் வயிறுல ஒரு மாதிரி இருக்கு. என்னால பேச முடியாது, யாருக்கிட்டயும் இப்ப சொல்லவும் முடியாது. ஐயோ அம்மா.
அம்மா நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அம்மாவோட மௌன விரதத்துக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்திருக்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் பேச முடியலனா இப்ப என்னாச்சு? என்னோட மருமக சாரதா இருக்காளே, அவதான் என்னோட குரலா இருப்பா. நான் இவள என் கூடவே கூட்டிட்டு போய் எல்லாருக்கிட்டையும் இத சொல்லுவேன். அம்மா.
மகாராணி திருமலம்பா, நான் கேள்விப்பட்டது உண்மையா? நீங்க எங்கேயாவது கிளம்புறீங்களா? எதுக்கு கிளம்புறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க அரண்மனைக்கு திரும்பி வரக்கூடிய தேதியை முடிவு பண்ணிட்டீங்களா?
மகாராஜா, நீங்க உங்க உடம்ப நல்லபடியா பாத்துக்கோங்க. நான் கடைசி தடவையா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இனிப்பை ஆசையா பண்ணி வச்சிருக்கேன். நேரம் கிடைச்சா அதை நீங்க சாப்பிட்டுருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒருவேளை நீங்க அதை கடைசி தடவை பண்ணிருக்கீங்கன்னா நான் அதை ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறேன்.
மகாராஜா, நான் எப்பயாவது என்னைக்காவது எதையாவது சமைக்கும் போது அதுல மசாலா கம்மியாவோ அதிகமாவோ இருந்து அதோட ருசி நல்லா இல்லாம போயிருந்தா என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மகாராஜா.
நல்லா இல்லாமலையா? உங்க சமையலா? கண்டிப்பா இல்ல.
மகாராஜா, நான் கிளம்புறதால நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு எனக்கு ஏன் தோணிக்கிட்டே இருக்கு?
இல்ல இல்ல மகாராணி திருமலம்பா, நான் எந்த விஷயத்துக்கு சந்தோஷப்பட்டேன்னா உங்க கையால செஞ்ச அந்த சமையலை சாப்பிடுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா,
என்னது?
நீங்க அந்த மாதிரி சமையலை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். நீங்க இங்கிருந்து கிளம்புறதுனால எனக்கு ஏன் சந்தோஷம்னு நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது உங்களுக்கே நல்லா தெரியுமே மகாராஜா.
மகாராணி, எனக்கு என்ன? மகாராணி சின்னாதேவி, நீங்க ஏன் இந்த மாதிரி துணியை போட்டு வந்திருக்கீங்க? என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? நீங்க போட்டிருக்கிற இந்த துணி மகாராணி மாதிரியும் இல்ல, மகாராணி ஸ்தானத்துக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரியும் இல்ல.
மகாராஜா, துணி உடுத்துறத உடம்ப மறைக்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஒரு மனுஷனோட அடையாளத்தையே அது சொல்லும். என்னோட தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிதான் துணியை போட்டிருக்கேன்.
இன்னைக்கு என்னோட ரெண்டு மகாராணிகளுக்கும் என்னதான் ஆச்சு? ஆ, உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி ஒரு மாற்றம் வர்றதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ரெண்டு மகாராணியும் அவங்க வழியை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஒரு புது மகாராணி வரும்போது.
மகாராணி சின்னாதேவி, எனக்கு ஒன்னும் புரியல.
நண்பர்களே, இந்த சாது சொல்றத கேளுங்க. ஒருத்தருக்கு புரிஞ்சும் புரியாத மாதிரி இருந்தா அதுலயே புரியும் அவரோட புரிதல் என்னன்னு.
எனக்கு இப்ப கூட ஒன்னும் புரியல. நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
மகாராஜா, நாங்க தெளிவா சொல்ல என்ன இருக்கு? உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே. உங்களோட மாஜி மனைவி மகாராணி சின்னதேவி உங்களோட புது மனைவிய வாழ்த்தி பேசுறாங்க. அப்புறம் நான் உங்களோட மாஜி மனைவி சின்ன மகாராணி உங்களை நிரந்தரமா விட்டுட்டு என்னோட பிறந்த வீட்டுக்கு போறேன்.
இருங்க இருங்க இருங்க, என்ன சொல்றீங்க நீங்க? மூத்த மனைவி பெரிய மகாராணி, இளைய மனைவி சின்ன மகாராணி, இப்ப புது மகாராணியா? நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நீங்க நல்லா தானே இருக்கீங்க? எதுக்கு இப்ப இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு?
மகாராஜா, நான் இப்ப இந்த உலக வாழ்க்கையை விட்டு விலகி போய் சந்நியாச வாழ்க்கையை ஏற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் மகாராஜா.
மகாராணி சின்னாதேவி, நீங்க எடுத்த முடிவுக்கு நான் எதுவும் சொல்லல. ஆனா என்கிட்ட எதுக்காக இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கீங்கன்னு புரியல. மகாராணி திருமலம்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு என்கிட்ட கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா? யார் இந்த புது மகாராணி?
கண்டிப்பா ராஜ நடன கலைஞர் சௌதாமினி.
என்ன
மகாராஜா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மகாராணி சௌதாமினி தேவி அவங்க உங்க மனசுல எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்காங்கன்னா, இந்த இந்த சமோசாக்குள்ள இருக்க உருளைக்கிழங்கு மாதிரி, பால்ல இருக்க ஏடு மாதிரி அந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க மகாராணி? நானும் சௌதாமணியுமா? அவங்க ஒரு நடன கலைஞர். நீங்க எப்படி அப்படி யோசிக்கலாம்? உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா?
மகாராஜா, கண்ணால பார்த்த எந்த விஷயத்துக்கும் ஆதாரம் தேவைப்படாது மகாராஜா. நானே சுயமா என்னோட ரெண்டு கண்களால பார்த்துட்டேன். அந்த இடத்துல பண்டிதர் ராமகிருஷ்ணர் கூட இருந்தாரு.
ராமா,
விஜயநகர் மொத்தமா பரவிடுச்சு நீங்க ராஜ நடன கலைஞர. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க மகாராணி சௌதாமினிய கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு.
என்ன என்ன சொல்றீங்க நீங்க?
மகாராஜா, இத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க கல்யாண சாப்பாடெல்லாம் நானே என் கையால செஞ்சு எல்லாருக்குமே பரிமாறுவேன்.
அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்ன கேட்க வரேன்னா, இப்படி ஒரு வதந்தியை யார் பரப்பிட்டு இருக்கா?
மகாராஜா, நடந்த உண்மையை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொய் சொல்லாதீங்க. நாங்க பார்த்த இந்த விஷயத்தை பத்தி பண்டிதர் ராமகிருஷ்ணர் கிட்ட நீங்க போய் பேசிக்கோங்க. அவரும் எங்க கூட அங்கதான் இருந்தாரு. அவரும் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு.
என்ன பார்த்தார் அவரு? பண்டிதர் ராமகிருஷ்ணா!